சென்னையில் 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு ₹225 சரிந்து ₹11,100க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு ₹1,800 சரிந்து ₹88,800 ஆகஸ்ட் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மறுபுறம், 24 காரட் சுத்த தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு ₹246 சரிந்து ₹12,109 ஆகஸ்ட் விற்பனை செய்யப்படுகிறது. 24 காரட் சுத்த தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு ₹1,968 சரிந்து ₹96,872 ஆகஸ்ட் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளி விலை. வெள்ளி விலையும் சரிவு. 18 காரட் தங்கத்தின் விலையும் சரிந்துள்ளது. 18 காரட் விலை தற்போது ஒரு கிராம் ₹190 அதிகரித்து ₹9,260 ஆகவும், ஒரு சவரன் ₹1,520 சரிந்து ₹74,080 ஆகவும் விற்கப்படுகிறது. இதற்கிடையே வெள்ளி விலையும் வியாழக்கிழமை குறைந்துள்ளது. வெள்ளி விலை வியாழக்கிழமை நிலவரப்படி ஒரு கிராம் ₹1 குறைந்து ₹165 ஆகவும், ஒரு கிலோ ₹1,65,000 ஆகவும் விற்பனை ஆகிறது. இந்நிலையில், தற்போதைய சர்வதேச சூழல்கள் காரணமாக இன்னும் சில காலத்திற்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலையற்ற தன்மையிலேயே நீடிக்கும் என சந்தை நிபுணர்கள் கணித்துள்ளனர்.